வணக்கம், MKV mushroom farm Madurai யிலேருந்து நான் விக்னேஷ். சிப்பி காளான் பண்ணைக்கு ஹைடெக் மெத்தடில் ஃபார்ம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அது என்னாச்சு, ரன் பண்ணிட்டீங்களா, ஸோ எப்படி ஈல்டு வருது என்னன்றதை கேட்டீங்க. ஸோ இந்த ஹைடெக் ஃபார்மோட பற்றி ஃபுல் வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஃபார்ம் வந்து எப்படி செட் பண்ணியிருக்கோம், ஸோ எந்த மாதிரி போடணும் அப்படின்ற எல்லா வீடியோ எடுத்து சொல்லலாம். ஃபஸ்ட்டு ஹைடெக் மெத்தட் எதுக்காண்டி போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கூரை செட்டில் தான் வந்து ஃபுல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். சிப்பி காளான் வளர்க்குறதுக்கு வந்து டெம்பரேச்சர் ஈஸியாக மெயின்டைன் ஆகும் அப்படின்ட்டு கூரை செட்டில் தான் பண்ணிக்கிட்டோம். பட் கூரை செட்டை பொறுத்த வரையும் வந்து ஒரு 2 or 3 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து நம்ம வந்து ரீஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. அது லைஃப் டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ப்ளஸ் அதனால நிறையா கண்டாமினேஷன் வருது. ஸோ அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவாக இருக்கணும், பெர்மனன்ட் செட்டப்பாக இருக்கணும். ஒயாமல் போட்டு நம்ம வந்து அதை வந்து ரீஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் இந்த ஹைடெக் மெத்தட் போனது. இந்த ஹைடெக் மெத்தடில் வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தி, பட் பெர்மனெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ஹைடெக் மெத்தடில் வந்து ஈல்டு நிறையா விஷயங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறையா பேர்ட்டு நம்ம பேசியிருந்தோம். ஸோ பேசும்போது அவங்க ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஒவ்வொரு இது சொன்னாங்க. ஸோ அவங்க ஸ்பேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ் சொன்னாங்க. ஈல்டு வரதாக இருக்கட்டும், கரண்ட் பில் அதிகமாகும், இந்த மாதிரி நிறையா ஒரு ஒரு ரீசன் இருக்குது. இதில் வந்து இந்த வெரைட்டி மட்டும் தான் வரும், சில வெரைட்டி வராது, டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறது, ஸோ ஏரியேஷன் கம்ப்ளைண்ட்டு நிறையா சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் வந்து எப்படி அதை வந்து சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்றாப்புல நம்மளோட செட்டப்பை ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கலாம் அது எப்படி பண்ணியிருக்கோன்றதை. ஸோ ஹைடெக் மெத்தட் அப்படின்னா அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கூலிங் பேட் மெத்தட் தான். ஸோ இது மூலியமாக தான் நம்ம வந்து கூலிங் சிஸ்டம் வந்து பண்ணுறோம். ஸோ இதுதான் ஹைடெக் மெத்தடில் மெயினு. இதுக்கு மேலே நம்ம ஒரு ஷீட் யூஸ் பண்ணியிருக்கோம், பிளாக் அண்ட் ஒயிட் ஷீட்டு. இது வந்து வெளிச்சம், அதாவது சாரி வெயில் வந்து ஒயிட் கலரில் வந்து பட்டா ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ உள்ளே போகாது, பிளாக் கலர்னால் அப்சர்வ் பண்ணும். ஸோ அதனால் அந்த black and white sheet use பண்ணுறோம். இது வந்து வெயிலை ரிஃப்ளெக்ட் பண்ணும் அப்படின்ட்டு. முக்கியமான ஒரு விஷயம், இந்த சீட்டு வந்து கூலிங் ஷீட் கிடையாது. ஓப்பனாக சொல்லிடுறேன். இது சீட்டு போட்டால் கொஞ்சம் டெம்பரேச்சர் டவுன் ஆகும் அப்படிலாமே கிடையாது. இந்த ஷீட்டுக்கும் கூலிங்க்கும் சம்மந்தமே கிடையாது. ஜஸ்ட் இது டார்க்னஸ்க்காண்டி, உள்ள பிளாக்காக இருக்கனால உள்ள டார்க்னஸ் நமக்கு நல்லா கொடுக்கும். ஸோ அதனால தான் இந்த ஷீட் யூஸ் பண்ணுறோம். இந்த ஷீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஒன் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா white colour sheet, so another side வந்து பிளாக் கலர் ஷீட்டு. ஸோ இந்த பிளாக் கலர் வந்து நல்லா டார்க்னஸ் கொடுக்கும், ஒயிட் கலர் வந்து வெயில் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஸோ ஓரளவுக்கு டவுன் ஆகும். அதுக்காண்டி என்ன சொல்கிறது, சில பேர் வந்து அந்த சேலம் சைடில் வந்து நிறையா சீட் வந்து ஒயிட் கலர் ஷீட் விற்கிறாங்க, கூலிங் ஷீட் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாது அந்த ஷீட்டு. ஸோ அது வந்து டார்க்னஸ்ஸு ப்ளஸ் வந்து வெயில் ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஸோ அந்த ஷீட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் கூலிங் பேடு. இந்த கூலிங் பேடு வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 நீளத்துக்கு வச்சுருக்கோம். ஸோ உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி 3:26. ஸோ நல்லா ஒரு வெயில் டைம் தான். ஸோ இப்போ வந்து வீடியோ எடுத்திங்கன்னா எப்படி உள்ள டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும் தெரியுது அப்படின்றதுக்காண்டி எடுத்துக்கிருக்கேன்.
இப்போ டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 28.8, மாய்ச்சர் ஈரப்பதம் வந்து 93 இருக்குது. ஸோ சேம் டைம் தான், அப்போது டைம் போகிற டைம்லாம் காட்டலை. 3:33 3:27 தான். ஸோ இதில் வந்து டெம்பரேச்சர் வந்து 28.8 டிகிரியும் மாய்ச்சர் ஈரப்பதம் வந்து 92 93 சம்திங் இருக்குது. செட்டப் இதுதான். ஸோ ஃபேன் ஆக்சுவலாக ரன் பண்ணலை, கூலிங் பேட் ஆஃப்லாம் வச்சுருக்கேன் காமிச்சிருந்தேன். ஸோ இது வந்து 32 இன்ச்சு ஃபேன் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஷட்ரு டைப்பு. ஸோ கூலிங் எதுவுமே எதுவும் இல்லாது. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், பேக் போட்டு ஏற்றிருக்கோம். வாங்க பார்க்கலாம். ஸோ நல்ல ஒரு கூலிங் இருக்குது. ஓகே, ஸோ இது வந்து ஃபேன் எல்லாம் ஆஃபில் தான் இருக்குது. கண்டினியூஸாக ரன் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ நம்ம அதுதான். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து இதில் வந்து டிஸ்அட்வான்டேஜ் சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணி அதை வந்து எப்படி வந்து சால்வ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மெத்தடில் தான் அதை நம்ம வந்து பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி பார்த்த மாதிரி தான். ஸோ இதில் வந்து ஃபேனு. ஸோ ஃபேன் வந்து எப்பயுமே சென்டராக தான் வைக்கணும். நமக்கு சென்டரில் வந்து வாசல் ப்ளஸ்ஸு ஃபேன் வந்து ஒன் சைடும், ஸோ ஆப்போசிட் சைடு வந்து கூலிங் பேடும் வச்சுருக்கோம். பெட்டு வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி ஏற்றிக்கிட்டு இருக்கோம். ஒரு 3 டேஸாக ஏற்றிக்கிட்டு இருக்குது. ஸோ கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு நம்ம பெட்டு ஏற்றுறதுக்கு, வேறு ஒரு பர்சனல் ரீசன்னால். தென் இந்த செட்டோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 16 அடி அகலம், 21 அடி நீளம். ஸோ சின்ன சைஸாக போட்டிருக்கிறதுக்கான ரீசன்லாம் வேறு எதுவும் இல்லை, இடம் அவ்வளோதான் இருந்துச்சு. ஸோ அதனால இந்த சைஸில் போட்டிருக்கோம். ஸோ ட்ரையல் பர்பஸ் மாதிரி தான். மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உரித்தவங்க கம்பி, சதுர கம்பி. ஸோ இதில் மெயின் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பிலாம் பார்த்தீங்கன்னா ஜிஐ கம்பி தான். ஸோ ஜிஐயில் தான் முழுக்க முழுக்க இந்த கம்பி இப்பெலாம் போட்டிருக்கு. இது ஜிபி. இதெல்லாம் துரு பிடிக்காது, தண்ணிப்பட்டா அவ்வளோ சீக்கிரம் துரு பிடிக்காது அப்படின்றனால இந்த கம்பி யூஸ் பண்ணுறது. காஸ்ட் வைஸ் கூட தான் இருந்தாலும் நமக்கு வந்து இது கொஞ்சம் லைஃப் வரும் அப்படின்றதுனால பெர்மனன்ட் செட்டப் பண்ணும்போது லைஃப் வேணும் அப்படின்றக்காண்டி இது போட்டிருக்கு. தென் வந்து அலுமினியம் பபுள் அலுமினியம் ஷீட். அதாவது இந்த ஷீட்டில் வந்து ஒரு சைடு பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா அலுமினியம் இருக்கும். இதோட சென்ட்ரு பொசிஷன், அதாவது மொத்தம் 8 mm திக்னஸ்ஸு. இதோட சென்ட்ரு பொசிஷனில் வந்து உங்களுக்கு வந்து பபுள் இருக்கும். இந்த கார்னர் காட்டுறேன், இது பபுள் ஷீட் இருக்கும். இதோட அந்த பக்கம் பின்னாடி சைடும் ஃபுல்லாமே இதே மாதிரி அலுமினியம் தான் இருக்கும். இந்த ஷீட்டுக்கு ரெண்டு சைடுமே அலுமினியம் தான் இருக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னா உள்ள ஹீட்டான ஒரு இது இருந்துச்சு அப்படின்னா ஹீட்டை மெயின்டைன் பண்ணும், கூலிங்கை மெயின் இருந்துச்சுன்னா கூலிங்கை மெயின்டைன் பண்ணும். ஸோ நம்ம வந்து டபுள் சைட் போட்டதுக்கான காரணம் வெளியே இருக்க ஹீட் வந்து வெளியே மெயின்டைன் ஆகணும், உள்ள கூலிங்காக இருக்கிறது வந்து உள்ளே மெயின்டைன் ஆகணும்னு சொல்லிட்டு டோட்டலாக எல்லா இடத்துலையுமே கவர் பண்ணியிருக்கோம். எங்கேயுமே ஸ்பேஸ் இல்லாமல் இந்த கூலிங் பேடை தவிர. காரணம், ஸோ இப்போ தான் ஏர் டைட்டில் இருந்தால் தான் ஸோ உங்களுக்கு எல்லா இடமும் க்ளோஸாக இருக்கும்போது ஸோ இந்த கூலிங் பேட் வழியாக வரக்கூடிய ஃபேன் ஓடும்போது இந்த கூலிங் பேட் வழியாக ஏர் வரும்போது கூலிங்கில் இருக்கக்கூடிய அந்த வாட்டர் சர்க்குலேஷனால் ஏர் வந்து கூலிங்காக வரும். ஸோ அதான் அந்த கான்செப்ட். ஸோ ஃபுல் ஏர் டைட்டில் இருக்கணும், ஓகேங்களா? ஸோ ஏர் டைட்டில் இருக்கும்போது ஸோ இந்த கூலிங் பேட் ரன் ஆகும். கூலிங் பேட் ரன் ஆனால் அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஃபேன் ரன் ஆகும். இந்த ஃபேன் ரன் ஆகும். ரன் ஆகும்போது என்ன ஆகும்னா, ஸோ இந்த ஃபேன் வந்து காற்றை வந்து இழுக்கும். இழுக்கும் போது எல்லா இடத்துலையும் ஏர் டைட்டில் இருக்கனால இந்த கூலிங் பேட் மட்டும் அங்கங்கே ஸ்பேஸ் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கேப் வழியாக வந்து அந்த ஏரை இழுத்துட்டு வரும். அப்போ வந்து இந்த வாட்டர் சர்க்குலேஷன் ஓடிக்கிட்டே இருக்கனால ஸோ இந்த பக்கம் வந்து கூலிங்காக வந்து தண்ணி இழுத்துட்டு வரும். இந்த வாட்டர் ரன்னிங்கில் இருக்கனால அந்த வாட்டரும் கூலிங்காக இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு கூலிங்கை வந்து இழுத்துட்டு வரும். ஸோ இதுதான் கான்செப்ட். இந்த மாதிரி கூலிங் இழுத்துட்டு வரனால உங்களுக்கு ஹியூமிடிட்டி டோட்டல் க்ளோஸில் இருக்கனால உங்களுக்கு ஈரப்பதமும் அதிகமாகும், டெம்பரேச்சரும் குறையும், சரிங்களா? ஸோ இதுதான் கான்செப்ட்டு. ஸோ இந்த கான்செப்டில் தான் டோட்டலாக இது ரன் ஆகுது. இது வந்து போட்டு ஒரு இன்றைக்கி போட்ட பெட்டு இது. ஸோ இந்த பெட்டு வந்து இன்றைக்கி போட்டது. இது 2 டேஸ் ஆச்சு. ஸோ ஃபார்மிங்லாம் ஆகிட்டு தான் இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓரளவுக்கு இன்னும் நார்மலாக நம்ம எப்படி மற்ற செட்டுக்குள்ளே வந்து எப்படி போய்க்கிருக்கோம், ஸோ அந்த மாதிரி தான் 2 டேஸ் ஆன பெட்டோட இது. இதில் வந்து அட்வான்டேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது, நிறையா இருக்குது. என்னென்னா mushroom ஓட செல்ஃப் லைஃப் அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து வாட்டரை யூஸ் பண்ணி டேரெக்டாக ஸ்ப்ரே பண்ணி பண்ணும்போது காளான்ல ஈரப்பதம் அதிகமாகும். ஸோ அதனால் வந்து காளானோட செல்ஃப் லைஃப் வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்கும். இதில் வந்து வாட்டரோட யூசேஜ் கம்மி. ஸோ அது கூலிங் மட்டும் அதிகமாக கொடுக்குறனால நமக்கு செல்ஃப் லைஃப் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து இதில் வந்து அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ இந்த கூலிங் பேடு ரன் பண்ணி காட்டுறேன் இப்போ. ஹெவியாக அந்த ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ ஆப்போசிட்டில் வந்து தெரியும் வாட்டர் வந்து சர்க்குலேஷன் வேகமாக வந்துக்கிட்டு இருக்குது தண்ணி, தெரியுதுங்களா? இந்த மாதிரி வந்து இந்த கூலிங் பேடில் வந்து வாட்டர் அப்படியே போயிட்டு ஸோ கீழே வந்து ஸ்டோர் ஆயிரும். அப்படியே வந்து இந்த கீழே இருக்கக்கூடிய அந்த ஃப்ரேமில் வந்து உள்ளே போயிடும். ஸோ இது மூலியமாக வந்து நம்ம ஒரு இது கொடுத்துருக்கோம், இதுக்கு தனியாக வந்து ஒரு டேங்க் கொடுத்து ஸோ அதில் வந்து ஸ்டோர் ஆகும். மறுபடியும் அதில் வந்து பம்ப் பண்ணி மோட்டர் மூலியமாக ஸோ இங்கே வரும். ஸோ இந்த ஒர்க் வந்து சர்க்குலேஷன் நடந்துக்கிட்டே இருக்கும் இந்த கூலிங் பேடை பொறுத்தவரைய. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து கூலிங்கான ஏர் வந்துக்கிட்டு இருக்கும். நான் இது ஒரு செக் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அதாவது நிறைய பேருக்கு என்ன டவுட் அப்படின்னா, ஸோ ஃபேன் வந்து அவ்வளோ தூரத்தில் இருக்குது, அந்த ஃபேன் வந்து இங்கே இருக்க கூலிங்கை இழுத்துருமா அப்படின்ட்டு எனக்கு டவுட் இருந்துச்சு. ஸோ இது எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, ஸோ இங்கே ஸ்மோக் வச்சு செக் பண்ணேன். ஸோ ஸ்மோக் நார்மலாக இருக்கும்போது மேலே தான் போகும், ஃபேன் ஆன் பண்ணும்போது டேரெக்டாக எப்படி வரும், அப்போ வந்து ஸோ இழுக்குதுன்னு தானே அர்த்தம். ஸோ நீங்கள் இது பக்கத்தில் நின்றும்போது தெரியும். ஸோ இதுலேருந்து சில்னஸ் வந்து உள்ள உங்களுக்கு வரும். ஸோ அந்தளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. முக்கியமாக இந்த கூலிங் பேட் செட்டப்பை பொறுத்தவரையும் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, கரெக்டான கால்குலேஷனில் போடணும். இந்த கூலிங் பேடாக இருக்கட்டும், உங்கள் செட்டு என்ன சைஸோ அதுக்கேற்றாப்புல என்ன நீளம் என்ன அகலம் போடுறீங்களோ அதுக்கேற்றாப்புல இந்த கூலிங் பேட் போடணும். ஸோ நீங்கள் வந்து ஒரு கம்மியான சைஸில் அந்த கூலிங் பேடை போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான அந்த செட்டுக்கு தேவையான டெம்பரேச்சர் வந்து கிடைக்கவே கிடைக்காது.
ஸோ போட்டு வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதனால் நீங்கள் என்ன சைஸு செட்டு போடுறீங்களோ அந்த சைஸுக்கு தேவையான அளவுக்கான கூலிங் பேடு கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி தான் ஃபேனுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸ் நீளம் போடுறீங்க, எவ்வளோ அகலம் போடுறீங்களோ, கூலிங் பேடு என்ன சைஸ் போடுறீங்க, என்ன திக்னஸ் போடுறீங்க. கூலிங் பேடை பொறுத்தவரை ரெண்டு திக்னஸ் இருக்குது. ஒன்று 6 mm 4 mm. ஸோ என்ன திக்னஸ் போடுறீங்களோ அதுக்கு தேவையான அளவுக்கான ஃபேன் வந்து ஆப்போசிட்டில் இருக்கணும். அப்போ தான் அந்த ஃபேன் வந்து அந்த அளவுக்கு இழுக்கும். அப்படி இல்லை நீங்கள் சின்ன சைஸ் போட்டிங்கன்னா ஃபேன் வந்து இழுக்காது. அப்போ கூலிங் பேடில் வழியாக உங்களால் காற்று இழுக்க முடியாது, கூலிங் உள்ளே வராது, வேஸ்ட் ஆயிரும். ஃபேனு, கூலிங் பேடு, ஸோ எந்த அளவுக்கு கரெக்டாக நீங்கள் செட்டு போகிறீங்களோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு கரெக்டாக வைக்கணும். ஸோ மெஷர்மெண்ட் தான் முக்கியம். ஸோ நீங்கள் சப்போஸ் இது ஒரு கார்னரில் வைக்கிறது, ஸோ கரெக்டாக வைக்கணும். ஸோ இந்த மெத்தடு தான், இந்த கூலிங் பேடு மெத்தடு அப்படின்றது இதுதான். கூலிங் பேடு ஆப்போசிட்டில் ஃபேனு, நீங்கள் என்ன கூலிங் பேடு போடுறீங்க, என்ன சைஸ் செட்டு போடுறீங்க, எவ்வளோ ஹைட்டு போடுறீங்க, ஸோ எல்லாமே மெஷர்மெண்ட் பண்ணி கரெக்டாக வந்து இந்த கூலிங் பேடையும் இந்த ஃபேனையும் வச்சிங்கன்னா தான் அந்த கூலிங் சிஸ்டம் கரெக்டாக ஒர்க் ஆகும், இல்லாட்டினா ஒர்க் ஆகாது. ஸோ அதனால் இந்த மாதிரி கூலிங் பேட் செட்டப்லாம் போடுறீங்க அப்படின்னா ஆல்ரெடி பண்ண மட்டும் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்கு இருக்கும். இது கீழே வந்து எம்சான் தான் போட்டிருக்கேன், பெருசாக மணல் கிடைக்கல நமக்கு. ஸோ அதனால் எம்சான் தான் போட்டிருக்கேன். இதில் நிறைய பேர் என்னென்ன ப்ளஸ் அப்படின்னா எலி வராது. ஸோ சுற்றி வந்து சைடில் சிமெண்ட் போட்டு விட்ருக்கேன். ஸோ அதனால் கீழேயும் பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஆல்ரெடி எனக்கு ஜஸ்ட் தலை இருந்துச்சு, ப்ளஸ் நானும் மீதி இடத்துல ரஃப்பாக தளம் போட்டு விட்ருக்கேன். அதனால எலி எதுவும் வர்றதுக்கான சான்சஸ் இல்லை. வேறு எதுவும் வந்து பெட்டர் டேமேஜ் பண்ணாது. முக்கியமாக வேறு கண்டாமினேஷனுக்கான வாய்ப்புல முக்கியமாக இதில் சாக்கு கிடையாது. ஸோ சாக்கு இல்லாதனால ஸோ நமக்கு அடிக்கடி வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுற வேலை இருக்காது. ஸோ பெட்டராக இருக்குது. ஸோ யூஸ் பண்ணி பார்த்து ஈல்டு எடுத்தால் தான் ஸோ வேறு எதுல அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் தெரியும். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்க சொன்ன விஷயங்களை வச்சு அதெல்லாம் இதில் வராமல் நம்ம அதை எப்படி பண்ணணுன்ற ஐடியா பண்ணி இதை நிறைய விஷயம் பண்ணியிருக்கு. ஸோ போக போக இதில் வேறு என்னென்ன அப்டேட் பண்ணியிருக்கேன், இது எப்படி இருக்குது அப்படின்ற வீடியோஸ் போடுறேன். So cooling pad method, hitech method எப்படி ஒர்க் ஆகுதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வேறு எதுவும் அதை பற்றி டவுட்டு இல்லை டீட்டெயில் வேணும் அப்படின்னா ஸோ என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். செட்டை பற்றி அடுத்தடுத்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஓகே, இதில் முக்கியமாக கயிறுமே மாற்றிருக்கேன். ஏன்னா நம்ம நார்மல் ட்ரெயினோட ஸோ இந்த இது வந்து கொஞ்சம் லைஃப் வரும். இது லைலான் கயிறு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த லைலான் கயிறு தான் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் லைஃப் வரும், ஏன்னா ஒன் டைம் தானே போட போகிறோம். ஸோ அதனால் எல்லாமே ஸ்டாண்டர்டாக போடணும். ஸோ மறுபடியும் வந்து ரீஒர்க் பண்ணவே கூடாதுன்றதுனால தான் பொறுமையாகவும் செட் ஆரம்பித்தேன். ப்ளஸ் வந்து இந்த கயிறுலேருந்து எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணிக்கிறதுக்கு. ஸோ பார்க்கலாம் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து இந்த செட்டு வந்து எப்படி வந்து ஃபார்மிங் ஆயிருக்கு, ஒரு ஒரு இப்போ ஆல்ரெடி போட்ட பெட்டு வந்து ஒரு 10 டேஸ் ஆகட்டும், எப்படி ஃபார்மிங் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அடுத்த ஈல்டு எல்லாமே பார்க்கலாம். ஸோ இதில் வந்து வெரைட்டிஸுமே 2-3 வெரைட்டி போடலான்னு ட்ரை பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பெலட்டில் ட்ரை பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. பெலட்டில் ட்ரை பண்ணலாம், வைக்கோலில் ட்ரை பண்ணலாம். ஸோ ட்ரையல் பர்பஸ்லேயே ஒரு 4-5 லைனை வந்து மூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் என்ன சரியாகுதுன்னு பார்த்து மூவ் பண்ணலான்னு பிளான் இருக்குது. ஸோ அடுத்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.